ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த பதிவில் செவ்வாய் செவ்வாய் கிரகம் அதனுடைய பயிற்சியை தான் சொல்ல போகிறோம் செவ்வாய் கிரகமானது பொதுவா ஒன்னரை மாதங்கள் ஒரு ராசியில் இருக்கும் கிட்டத்தட்ட அது நாற்பத்தெட்டு நாட்கள் சொல்லப்படுது அது கொஞ்சம் குறையலாம் கூடலாம் அப்படி தான் வந்துகிட்டு வரைக்கும் இப்போ செவ்வாய் பயிற்சியும் ரொம்ப விசேஷமாக கவனிக்கக்கூடிய அம்சமாக இருக்கு ஏன்னா இப்போ நாட்டில் வந்து போர் போர் முழுது சண்டை சுற்று வருது இதெல்லாமே அதுக்கு காரணமான ஒரு செவ்வாய் தான் போலீஸ் ராணுவம் இதுக்கெல்லாமே அவர் தான் காரணமாக பூமிகாரகன் இப்படிலாம் சொல்கிறோம் இப்போ இந்த செவ்வாய் பயிற்சியால் என்னென்ன பலன்கள் நடக்கப்போகுது பொதுவாக என்ன நடக்க போகுது அதுக்கப்புறம் பன்னெண்டு ராசிகளுக்கு என்ன பலன் அதுதான் சொல்ல போகிறேன் அதுக்கு முடிவு இப்போ என்னுடைய நான் நினைக்கிறேன் ஓம் குரு நற்பவி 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 ஓம் காஞ்சிவாசாகி வித்மிகை சாந்த ரூபாயி தீமிகி தன்னோ சந்திரசேகர என்னோட ஆத்மதன மகா காளி வணக்கிறேன் ஓம் காளி வித்மிகை மசான வாசி தன்னு அகோர அகோரிகா இப்போது செவ்வாய் கிரகம் வந்து சனி கிரகத்தோடு இது நாள் வரைக்கும் இது ரொம்ப விசேஷமாக எல்லாருமே பார்க்கப்பட்டது என்ன நடக்குமோ எது நடக்குமோன்னு பயந்துகிட்டு இருந்தாங்க எல்லாமே அந்த பயம் இப்போ போயிடுச்சு ஓரளவுக்கு போயிடுச்சு ஏன்னால் ஒரு பெருசாக ஒன்றும் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை நமக்கு இல்லை வெளியூர் வெளிநாடுகளில் வெளிநாட்டுகளில் கொஞ்சம் பிரச்சனைகள் வந்தது இப்போ போர் மூலம் அபாயம் வந்திருக்கு அதுவும் வாசமான உண்மை தான் இப்போ வந்து இஸ்ரேல் ஈரான் வந்து போர் இப்போது மூன்றாம் போர் வருமா அப்படின்றது வந்து கேள்விக்குரிய இப்போ மக்களிடையே வந்து பீதி வந்திருக்கு எழுந்திருக்கு அந்த ஒரு பயமாகவே இப்போ மக்கள் இருந்துட்டுருக்காங்க இருந்தாலும் இப்போ இந்த செவ்வாய் வந்து அந்த சனி கிரகத்தை விட்டு மாறுறார் அதாவது கும்பராசியில் இருந்த செவ்வாய் பகவான் மீனராசிக்கு மாறப்போகிறார் அது எப்போன்னு கேட்டிங்கன்னா ஏப்ரல் மாதம் இருபத்தி ரெண்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாட்கள் வரப்போகுது மே மாதம் முப்பத்தொன்று வரைக்கும் அந்த மீனராசியில் இருப்பார் அப்போ இந்த மீனராசியில் செவ்வாயிருக்கும் போது என்னென்ன பலன்கள் ஏற்படும் அவர் பார்வை பெற்ற ராசிகளுக்கு உண்டான பலன்கள் என்ன அதெல்லாம் நான் விரிவாக பார்க்க போகிறோம் அதுக்கு முடிவு இந்த பொதுவான பலன் பார்க்கும்போது பெரும்பாலும் சனியை விட்டு விலகிறது நல்ல விஷயந்தான் இந்த போர் மூண்டது தகராறு சண்டை சதர்வு எல்லாமே வந்துக்கிட்டு இருந்தது இப்போது அது கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும் கொஞ்சம் குறையும் இப்போது வந்து மீனராசிக்கு போகிறார் மீன ராசி அதிபதி குரு இப்போ குரு ஒரு வீட்டில் போகும்போது பெரிய பிரச்சனையில் கொண்டு போன மாறார் இந்த சண்டை ஆரம்பித்த போர்லாம் கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது இருந்தாலும் அந்த போக்கு போகிற இடத்துல ராகு பகவான் இருக்கிறார் அப்போ ராகு இருக்கும்போது செவ்வாயும் ராகு சேர்றாங்க இதனால் வரைக்கும் சனி செவ்வாய் சனி இருந்ததினால கொஞ்சம் பிரச்சனைகள் வந்துருந்துருது இப்போது ராகுவோடு சேர்றார் ராகுவோடு மட்டும் இல்லை ராகுவோடு தான் இருக்க போகிறார் இந்த கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாட்களாக இருந்தாலும் இவர் சேரும் பொழுது சுக்கரன் புதன் இந்த இரண்டு கிரகங்களுமே அங்கே இருக்காங்க அப்போ இதை வச்சு பார்க்கும்போது சுக்கரன் செவ்வாய் புதன் ராகு நான்கு கிரகங்கள் இருக்கிறது இந்த மீனராசியில் அப்போ மீனராசியில் நான்கு போது சுக்கரன் வந்து அங்கே உச்சம் பெற்று விளங்குகிறார் அது இல்லாமல் செவ்வாய் வந்து குருவுக்கு நட்பு தான் ராகு மட்டும்தான் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கும் ராகு கூட பரவாயில்ல அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை புதன் அங்கே வந்து நீசமாகிறார் குருவுக்கும் புதனுக்கும் ஆகாது அப்போது ஒரு கிரகம் வந்து உச்சம் பெறுது ஒரு கிரகம் நீசம்பெறுது அப்போ நீசம்பங்குற ராஜயோகம் அங்கே ஏற்படுது இது வந்து பெரிய விஷயம் தான் ஒரு விபரீத யோகத்தை கொடுக்கும் அப்படி என்ன விபரீத யோகம்னு கேட்டீங்கன்னாக்கா பெண்கள் கை ஓங்கியிருக்கும் இந்த பயிற்சிக்கு அப்புறம் செவ்வாய் பயிற்சிக்கு அப்புறம் பெண்கள் கை ஓங்கியிருக்கும் அது அரசியலா இருந்தாலும் சரி சினிமா இருந்தாலும் சரி சமூகத்தில் இருந்தாலும் சரி வீட்டில் இருந்தாலும் சரி நாட்டில் இருந்தாலும் சரி எப்படி இருந்தாலும் பெண்கள் கை ஓங்கியிருக்க போகுது அரசியல பெண்களுடைய பங்கு அதிகமாக இருக்க போகுது நிறைய வாகனங்கள் சுக்கரன் உச்சமாக இருக்காரு இல்லையா அதனால வாகனங்கள் வந்து நிறைய பெருகும் அது மூலிமா நிறைய விபத்துகள் உண்டாகிறது வாய்ப்பு இருக்குது விபத்துகள் உண்டாகத்துக்கு வாய்ப்பு இருக்குது ஏன்னா செவ்வாய் வந்து அடிதடி இந்த காயங்கள் இதுக்கெல்லாம் காரணமாக வராது அவர் அந்த இடத்துல போயிருக்கும்போது விபத்து மூலியமாக பெரிய இழப்பு வராது சிறு சிறு அடிக்கடி அடிக்கடி விபத்துகள் ஏற்படுறது இது வந்து மக்களுக்கு மட்டும் இல்லை அந்த வாகனங்களும் சேதமாகும் இது இல்லாமல் புதன் வந்து சேர்ந்திருக்கனால செவ்வாயோட கல்வி கல்வி மேன்மைப்படும் கல்வி மேன்ம கல்வி மேன்மன்றும் இல்லை அறிவு அதாவது இதனால் வரைக்கும் யோசிக்காமல் இருப்பாங்க இப்போ யோசிப்பாங்க யார் யோசிப்பாங்க நம்ம நாட்டை நிர்வகிக்கிறவங்க அவங்க யோசித்து மக்களுக்கு என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் இந்த மாதிரி செய்யலாமே அந்த மாதிரி செய்யலாமே அப்படின்ற ஒரு யோசனை வரும் இந்த செவ்வாயும் போதும் சேர்ந்துக்கும் போது இது இல்லாமல் செவ்வாயும் ராகு சேர்ந்தும் போது தான் சொன்னேன் போக்குவரத்து பிரச்சனைகள் வரும் விபத்து வாகனங்கள் ஏன்னா சுக்கரன் வந்து வாகனக்காரனாக இருந்தாலும் ராகு வந்து போக்குவரத்து கிரகம் அந்த மூவ் பண்ணுறது வந்து ராகு தான் அதனால் இது மாதிரி நடக்கக்கூடிய அம்சங்கள் இப்போ இருக்குது செவ்வாய் வந்து அங்கே இருந்துட்டு கேது வேறு பார்க்க போகிறார் கேதுவை பார்க்கும்போது செவ்வாய்க்கும் கேதுக்கும் வந்து ஒருமித்த விஷயங்கள் தான் நடக்கப்போகுது எப்படின்னு கேட்டிங்கனாக்கா இப்போது ராகுக்கு வந்து கிழமை இல்லை அது வந்து சனிக்கிழமையே அவருக்கு சா ராகு கொடுத்துருக்காங்க அதே மாதிரி கேதுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை தான் கொடுத்துருக்காங்க அப்போ அந்த செவ்வாயாகப்பட்டவர் ராகுவுடன் இருந்து கேதுவை பார்க்குறார் அப்போது கேதுக்கும் ராகுக்கும் சேர்ந்துருந்தாலும் கேதுவும் ராகும் பார்த்தாலும் கொஞ்சம் அவ்வளோ சரியாக இருக்காது அப்போது ஆன்மீகத்தில் உள்ளவங்களுக்கும் பிரச்சனைகள் வரும் அவங்க வந்து நல்லவங்களாக இருந்தால் பெயர் காப்பாற்றப்படும் சில கெட்ட பழக்க வழக்கங்கள் இல்லை அவங்க நேரங்காலம் செல்லாமல் அதில் ஈடுபட்டாங்கன்னா கண்டிப்பாக மாட்டிக்கொள்வார்கள் தண்டனை பெறுவார்கள் இதெல்லாம் வந்து ஆன்மீகத்தில் உள்ளவங்களுக்கு நடக்கப்போகுது அதையும் கொஞ்சம் உஷாராக இருந்து நான் பார்த்துக்கணும் நீதி நேர்மை சத்தியம் வாக்கு தவறாமை நல்ல பண்புகளை கொண்டு வந்தாக்கா இது வர நடக்கிறதுக்கு வாய்ப்பு வராது குறைவாக தான் இருக்கும் ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ இந்த பயிற்சியில் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நான் அடுத்ததாக பன்னிரெண்டு ராசிகளுடன் பலனை இப்போ நான் சொல்ல போகிறேன் சிம்ம ராசி ராசினியர்களுக்கு தான் இப்போது இந்த செவ்வாய் பயிற்சி பலன்களை பற்றி சொல்ல போகிறேன் சிம்மராசிக்காரன் பார்த்தீங்கன்னாக்கா இதனால் வரைக்கும் ஏழாம் இடத்துல இருந்த செவ்வாய் வந்து எட்டாம் இடத்துக்கு ஒப்பந்திருக்கார் வரப்போகிறார் எட்டில் செவ்வாய் இருந்து அவருடைய பார்வை கூடிய இடங்கள் பார்த்திங்கனாக்கா பதினொன்று இரண்டு மூன்று இந்த மூன்று இடங்களும் பார்க்குறாரு இப்போ இதனால் என்ன பழங்கு ஏற்பட போகணும்னு தான் சொல்லணும் பொதுவாக எட்டாம் இடத்துக்கு செவ்வாய் வரும்போது உங்களுக்கு விபரீத எண்ணங்கள் உருவாகும் மனசில் கொஞ்சம் ஆழ்ந்து யோசிப்பீங்க மனக்கலக்கம் இருக்கும் அடிக்கடி கொஞ்சம் விபத்துகள் கண்டங்கள் கூட ஏற்படுத்திக்கு வாய்ப்பு இருக்குது எட்டாம் இடத்துல வரும்போது அதுக்குண்டான வாய்ப்புகளும் வரப்போகுது ஏன்னா ராகுடை சேர்ந்துருக்காரு சுக்கரன் ராகு விபத்துகள் வண்டிகளில் போகும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் நீங்கள் அடுத்தவங்களுக்கு ஜாமீன் போடுறது இது மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அதுலேயும் ஜாக்கிரதையாக இருக்கணும் ஒருத்தர் உதவி பண்ணுறது கூட நீங்கள் யோசிச்சு தான் உதவி பண்ணணும் அது மாதிரி உள்ள காலகட்டம் தான் இப்போ சிம்மராசிக்காரங்க ஏற்பட்டிருக்கு அப்போ அந்த செவ்வாய் இந்த எட்டாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் அஷ்டம செவ்வாயின்னு சொல்லப்படுது அப்போது பல்வேறு விஷயமான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது நீங்கள் சும்மா இருந்தால் கூட ஏதோ ஒரு வம்பு தும்பு வந்து உங்கள்கிட்ட வந்து சேர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இதெல்லாம் நடக்கும் அது இல்லாமல் பார்த்திங்கனாக்கா காவல்துறை இந்த மாதிரி விஷயங்கள் அங்கே போ அதில் போய் போலீஸ் ஸ்டேஷன் போகிறது ஹாஸ்பிட்டல் இது மாதிரி போகிறது அப்புறம் வந்து கோர்ட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாமே கூட நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அதெல்லாம் கொஞ்சம் வெகுதியாக இருக்கணும் இது ஜோதிடம் வந்து வழிகாட்டி தானே அதனால முன்னாடியே சொல்லும் போது நீங்கள் முன்னெச்சரிக்கையாக நடந்துக்கணும் ஆஹா இது மாதிரி வர போதா அப்போ நம்ம கொஞ்சம் உஷாராக இருந்துக்கணும் அப்படின்னு சொல்லி தவிர்த்துடணும் தவிர்த்துடணும் பெரும்பாலும் வெளியில் போகாமல் இருக்கிறதோ அடுத்தவங்க பிரச்சனை வந்தால் கூட அதை சரியாக கண்டு காணாமல் போகிறதோ இது மாதிரி நடந்துவிட்டால் கண்டிப்பாக நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த செவ்வாய் பயிற்சி வந்து உங்களுக்கு எட்டாம் இடத்துல வந்துவிட்டால் கூட உங்களுடைய லாபஸ்தானம் பதினோரு மடத்தை பார்க்குறார் ரெண்டாம் இடத்தையும் பார்க்குறார் மூணாம் இடத்தையும் பார்க்குறாரு அப்போ பார்வை பெறும் பலங்கள் வந்து பதினோரு மடத்தை பார்க்கும்போது நல்லது தான் நடக்கப்போகுது அப்போது அது எப்படி பதினோரு மடத்தில் லாபத்தில் வந்து எப்படி உங்களுக்கு பலன் கிடைக்கும்னா அந்நிய நாட்டை சேர்ந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு லாபம் கிடைக்கும் நீங்கள் வெளிநாட்டு தொடர்பு வச்சுருப்பீங்க அது இருக்கலாம் இப்போ டச்சு கூட விட்டு போயிருக்கலாம் ஆனால் அவங்க நீங்கள் எத்தனையோ உதவி பண்ணியிருப்பீங்க அவங்க திருப்பி உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க வெளிநாட்டு மூலியமாக வெளிநாட்டு தொடர்பு ஏற்பட்டு அவங்க மூலயமா உதவி கிடைக்கும் அந்நிய இனத்தவர் மூலம் உதவி கிடைக்கும் அந்நிய இனத்தவருனா இப்போது நீங்கள் இந்துவாக இருந்தால் கிறிஸ்தவங்கள் முஸ்லீம் மூலமாக உதவி கிடைக்கும் முஸ்லீமாக இருந்தாக்கா கிறிஸ்தவர்கள் இந்துக்கள் மூலிமா உதவி கிடைக்கும் அது மாதிரி கிறிஸ்தவங்களாக இருந்தால் இந்துக்கள் முஸ்லீமாக உதவி கிடைக்கும் அந்த மாதிரி ஒரு மதத்துக்கு அந்நிய மத மத அதை அந்நி இனத்தவருன்னு சொல்லுவாங்க அவங்க மூலயமா உதவிகள் கிடைக்கும் அது மூலிமா லாபங்கள் ஏற்படும் இது ஒரு விபரீதமான லாபம் தான் சொல்ல யோகம் தான் சொல்ல முடியும் அதனால் இதெல்லாம் நடக்கும் உங்களுக்கு இது இல்லாமல் நீங்கள் இந்த சிம்மராசிக்காரங்க என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா அடுத்ததாக ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது கொஞ்சம் வரவுகள் கொஞ்சம் வரும் போகணும் வரும் ஆனால் கண்டிப்பாக போயிடும் அப்போ நீங்கள் அதை சேமிப்பில் ஈடுபடுத்த முடியாது ஏதாவது ஒரு பயனுள்ள செலவாக ஈடுபடுத்திக்கணும் குடும்பத்தில் கொஞ்சம் சிறு சிறு சண்டை சற்று வரும் வாக்குவாதங்கள் முற்றும் இதுதான் முக்கியமாக நீங்கள் கடைபிடிக்கணும் அதிகமாக வாக்குவாதம் பேசாமல் இருக்கணும் விதண்டாவாதம் பேசக்கூடாது ஒரு இடத்துல பிரச்சனை நடக்குன்னா தம்ப அந்த இடத்து விட்டு போயிடணும் இது மாதிரிலாம் செய்யணும் சிம்ம ராசிக்காரங்களுக்கு இது மாதிரிலாம் சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது அடுத்ததாக தனவரோகம் தடைபடும் அதை நீங்கள் வேறு வகையில் யோசிக்கணும் இல்லைனா இப்போ ஒரு பணம் கொடுக்கல அவங்க அவங்க மூலியம் வேறு ஏதாவது லாபம் இருக்கா அவங்க மூலியன்னா நீங்கள் எப்படி பண்ணுங்கள் நீங்கள் எனக்கு ஒரு லாபம் பண்ணுற மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணி கொடுங்க அப்படி தான் நீங்கள் செய்கிட்டு வாங்கிக்கலாம் மாதிரி தான் செய்யலாம் இதெல்லாம் ஒரு சுட்சுமான பரிகாரம் தான் இது இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா அடுத்ததாக வந்து மூணாம் இடத்தையும் பார்க்குறாரு அவர் மூணாமிடத்தை பார்க்குறதுனால அந்த தைரியம் கொஞ்சம் மேலும் உங்களுக்கு தைரியம் அசட்டு தைரியம் துணிச்சலெல்லாம் வரும் அதுக்கு தான் முடிய சொல்கிறது அந்த மாதிரி அதிகமாக வரும்போது கோபப்படாமவும் நம்ம தான் எல்லாம் நினைக்காமையும் கொஞ்சம் பணிவாக இருந்துக்கிட்டு ஒரு சண்டை நடக்கிறதில் ஒதுக்கி போகிறது ஒரு விபத்து நடக்கிற மாதிரி இருந்ததுன்னா அங்கேயே தள்ளி போகிறது இது மாதிரிலாம் செய்யலாம் நான் கொஞ்சம் லேட்டாக தான் போனேன் பின்னாடி வண்டியில் எனக்கு முன்னாடி போன வண்டி விபத்து ஆகிடுச்சிப்பா இப்படிலாம் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் அதனால் அது மாதிரி தான் நடக்கும் அப்போ நீங்கள் கொஞ்சம் தாமதமாகவே கிளம்பலாம் தாமதமாக போகலாம் வண்டியை மிதமான வேகத்தில் ஓட்டிகிட்டு போகலாம் இது மாதிரிலாம் செய்யலாம் அப்போ அதுலேருந்து தப்பிச்சிக்கலாம் இறை வழிபாடு செஞ்சுட்டு வரணும் எல்லாத்துக்குமே மூல காரணம் அந்த இறை வழிபாடு தானே இறை வழிபாடு செய்ய செய்ய கெடுபலம் கண்டிப்பாக குறையும் அதுக்கு தானே பரிகாரம் சொல்லப்பட்டிருக்கு எல்லா வகையான ஆன்மீகத்துலேயும் அந்த பரிகாரம் சொல்லப்படுது அதுக்காக தானே பரிகாரம் செய்யலைன்னா கூட கண்டிப்பாக நடக்கும் ஆனால் லேட்டாக தாமதமாக நடக்கும் கொஞ்சம் சீக்கிரமாக விரைவாகவும் அந்த பரிகாரம் நம்மளுக்கு வரக்கூடிய கெடுபலுக்கு குறையிறதுக்கு தான் அந்த பரிகாரம் பண்ணுறது வேறு ஒன்றும் இல்லை அதனால் அப்படிப்பட்ட பரிகாரம் பார்க்கும்போது உங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக திருவண்ணாமலை சென்று வரணும் திருவண்ணாமலை சென்று வந்து அந்த கிரிவலத்தை கூட கலந்துக்கலாம் அங்கே உள்ள சாதுக்களுக்கு வந்து உணவு நீர் வாங்கி கொடுக்கலாம் பெரும்பாலும் அடிபட்டு இருக்கவங்களுக்கு உதவி பண்ணலாம் மாதிரிலாம் செய்யலாம் செவ்வாய்க்குண்டான பரிகாரங்களால் தான் சொல்லப்படுது இது இல்லாமல் முருகர் வழிபாடும் நீங்கள் பண்ணிட்டு வரணும் சிவன் வழிபாடும் சரி முருகர் வழிபாடு ரெண்டுமே சேர்ந்து நீங்கள் பண்ணிவிட்டு வரணும் இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம் இது இல்லாமல் நீங்கள் இன்னொரு விஷயம் கண்டிப்பாக நான் சொல்கிறேன் உங்களுக்கு இந்த விஷயத்தில் இந்த பதிவில் ஏன்னாக்கா சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து கோபம் ஆத்திரம் இரண்டுமே அதிகமாக இருக்கும் அதை கொஞ்சம் குறைச்சிக்கணும் ஏன்னா உங்களுக்கு நேரம் சரியில்லாமோது அந்த கோபம் ஆத்திரத்தையும் அவசர தனமனையும் குறச்சிக்கிட்டு பண்ணிங்கன்னா அவசரத்தை குறைச்சி கொஞ்சம் நிதானமாக போகலாம் ஆத்திரத்தை குறைச்சிங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக போகலாம் இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும் பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும் இந்த சிம்மராசிக்காரங்க பெரும்பாலும் நீங்கள் என்ன பண்ணணும் கேட்டிங்கன்னா நல்லா விஸ்வரூப தரிசனம் பெறணும் அது முருகராக இருந்தாலும் சிவனாக இருந்தாலும் காலையில் நீங்கள் போனீங்கன்னா அந்த கோவில் திறப்பாங்க திறந்தவுடனே பார்க்குற தரிசனம் தான் விஸ்வரூப தரிசனம் சொல்லப்படுது அப்போது மாதிரி திருவண்ணாமலை பாரி அந்த நெருப்பு ஸ்தலமோ உள்ள இடங்களுக்கு போய்ட்டு வரலாம் அருணாச்சலம் இங்கே கூட இருப்பார் அந்த அண்ணாமலையார் அருணாச்சலம் எல்லாம் அங்கே திருவண்ணாமலை தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை உங்கள் வீட்டை சுற்றி கூட அந்த ஒரு அண்ணாமலையார் கோயில் இருக்கலாம் அருணாச்சல கோயில் இருக்கலாம் அது மாதிரிலாம் அங்கே நீங்கள் போயிட்டு வரலாம் அதே மாதிரி முருகர் வழிபாடு வச்சுக்கலாம் இதெல்லாம் செய்யலாம் அதுவும் இல்லாமல் வந்து நீங்கள் புனித நீராடு கண்டிப்பாக உண்டு உங்களுக்கு கடலில் அது நீராடணும் இந்த உள்ள பயிற்சின காலத்தில் கடலில் நீராடணும் அப்போ தான் அந்த உஷ்ணாதிகத்தில் வெளிப்படலாம் அந்த கோபங்கள் தனியும் ஆத்திரங்கள் கொஞ்சம் அவசரமாக செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் கொஞ்சம் மட்டுப்படும் இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வரணும் சமுத்திர சாணம் செஞ்சு வரலாம் இல்லைனா கோவிலில் இருக்கிற குளத்தில் குளிச்சுட்டு வரலாம் இதெல்லாம் கண்டிப்பாக செய்யணும் இதெல்லாம் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பெருடைய ஆசீர்வாதத்தை கண்டிப்பாக பெறணும் அது இல்லாமல் வந்து இந்த சிம்மராசிக்கார்கள் பெருமை சொல்லக்கூடியது என்னென்னு கேட்டிங்கனாக்கா அவங்களுக்கு வந்து அந்த குளிர்ச்சி குளிர்ச்சியை ஊட்டக்கூடிய பழங்கள் பழங்கள் தானம் பண்ணணும் கண்டிப்பாக பழங்கள் தானம் பண்ணால் இந்த பயிற்சியில் நன்மை நடக்கும்னு சொல்லிட்டு எல்லா வகையான குளிர்ச்சியான பழங்களை வாங்கி கொடுங்க தானம் தரம் பண்ணுங்கள் நான் சொன்ன பரிகாரங்கள்லாம் செஞ்சுட்டு வாங்க இறைவேபாடு பண்ணிவிட்டு வாங்க இதுமாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த செவ்வாய் பயிற்சி நீங்கள் கடந்துடலாம் கெளுபல் கொஞ்சம் நட்பலும் கண்டிப்பாக இருக்கணும் கடைசியாக அந்த அந்நிய இனத்தவர் அந்நிய நாட்டு தொடர்பு உள்ளவங்க மூலியமாகவும் கண்டிப்பாக இந்த காலக்கட்டத்தில் உதவிகள் கிடைக்க போகுது அது நீங்கள் வாய்ப்பை அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும்னு சொல்லிவிட்டு நீங்கள் எல்லா நாளும் பெற்று வாழ போகிறீங்க போறீங்க என்னுடைய வாழ்த்து விடைபெறுகிறேன் நன்றி ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்த நிற்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை டிவியைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் கிளிக் செய்யுங்கள்